வள்ளுவச் சோலையில் இன்று நாம் பார்க்க இருக்கும் குறள் கணைகொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கன்ன வினைபடு பாலால் கொளல். நேராக தோன்றினும் அம்பு கொடியது, வளைவுடன் தோன்றினாலும் யாழின் கொம்பு நன்மையானது. மக்களின் பண்புகளையும் செயல் வகையால் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பது பொருள். இறைச்சி பதப்படுத்தும் தொழிற்சாலையில் வேலை செய்யும் ஒருவர் ஒரு நாள் மாலை வேலை முடியும் தருவாயில் இறைச்சி பதப்படுத்தும் உறைவிப்பானறைக்குள் ஏதோ வேலையாக இருந்தபோது எதிர்பாராத விதமாய் அதன் தானியங்கி கதவு பூட்டிக் கொண்டு விட்டது. உடனே பெரும் கூச்சலிட்டாலும் அவர் எழுப்பிய ஓசை வெளியே யாருக்கும் கேட்கவில்லை. மேலும் பெரும்பாலானோர் வேலை முடிந்து கிளம்பிவிட்டனர். இன்னும் சிறிது நேரத்தில் குளிர்பனில் உறைந்து இறக்கப் போகிறோம் என்று எண்ணி கவலையடைந்தார் அவர். அப்போது கதவு திறக்கும் சத்தம் கேட்டது. உயிர் வந்தவனாய் வெளியே ஓடி வந்தார். தொழிற்சாலை காவலாளி நின்று கொண்டிருந்தான். சந்தோஷத்தில் அவனை கட்டி தழுவிக்கொண்டார். அவனிடம், நான் உள்ளே இருப்பது உங்களுக்கு எப்படி தெரிந்தது என்று கேட்டார். சார், நான் இங்க 10 வருஷமா வேலை செய்கிறேன். நீங்க ஒருத்தர் மட்டும்தான் என்னையும் ஒரு மனுஷனா மதிச்சு காலையில வணக்கமும் சாயங்காலம் குட் பை ரெண்டும் சொல்றவர். இன்னைக்கு காலையில வணக்கம் சொன்னீங்க, ஆனா சாயங்காலம் உங்களுடைய வணக்கம் என் காதில் விழவில்லை. உடனே சந்தேகம் வந்து உள்ள வந்து ஒவ்வொரு இடமா தேடினேன். அப்போதுதான் உங்களை கண்டுபிடிச்சேன் என்றான். ஒருவருக்கொருவர் மற்றவர்களை தரைகுறைவாக எண்ணாமல் பரஸ்பரம் மரியாதை செலுத்திக் கொள்வது எப்போதுமே நன்மை பயக்கும் ஒரு விஷயம்தானே நண்பர்களே. மக்களை தோற்றத்தால் அறிந்து கொள்ளாமல் செயலால் அறிந்து கொள்ள வேண்டும். கணைகொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கண்ண வினைபடு பாலால் கொளல். வள்ளுவத்தை படிப்போம், அதன்படி நடப்போம்.